எனதன்பு மாணவ செல்வங்களே, அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்பொழுது இயல் ஒன்று கவிதை பேழை என்ற தலைப்பில் உள்ள ஒன்றல்ல இரண்டல்ல என்ற பாடலை நாம் இப்பொழுது பார்ப்போம். தமிழ்நாடு நில வளமும் நீர் வளமும் மட்டுமன்றி பொருள் வளமும் அருள் வளமும் நிறைந்தது. அதேபோல் தமிழ்மொழி இலக்கிய வளமும் இலக்கண வளமும் நிறைந்தது. தமிழக மன்னர்களும் வள்ளல்களும் கொடைத்திறன் மிக்கவர்களாக விளங்கினர். இக்கருத்துக்களை விளக்கும் பாடலை அறிவோம். வள்ளல்கள் என்றால் தனக்கு உள்ள அனைத்து பொருள்களையும் பிறருக்கு தானம் செய்து வாழ்ந்தவர்கள். நாம் ஏற்கனவே கர்ணன் என்ற திரைப்படத்தில் பார்த்திருப்போம். இறக்கும் தருவாயிலும் அவன் தானம் செய்வதை மறவாமல் செய்து மடிந்தான். ஸோ அத்தகைய வள்ளல்கள் எழுவர் இருந்ததாக கூறப்படுகிறது. அதில் ஒரு பாடலை நாம் இப்பொழுது பார்ப்போம். ஒன்றல்ல இரண்டல்ல தம்பி சொல்ல ஒப்புமை இல்லாத அற்புதம் தமிழ்நாட்டில். தென்றல் தரும் இனிய தேன் மணமும் கமழும் செங்கனியும் பொன்கதிரும் தந்துதவும் நன்செய் வளம் பகைவென்ற திறம்பாடும் பரணி வகை செழும் பரிபாடல் கலம்பகங்கள் எட்டுத்தொகை வான் புகழ் கொண்ட குறளோடு அகமும் புறமும் செம்பொருள் கண்ட தமிழ்ச்சங்க இலக்கிய பெரும் செல்வம். முல்லைக்கு தேர் கொடுத்தான் வேள்பாரி வான்முகிலினும் புகழ் படைத்த உபகாரி. கவி சொல்லுக்கு தலை கொடுத்தான் அருள் மீறி இந்த வள்ளலாம் குமணன் போல் வாழ்ந்தவர் வரலாறு. தமிழ்நாட்டின் பெருமைகளை கூறினால் அவை ஒன்றிரண்டல்ல பலவாகும். அவை வேறு எவற்றோடும் இணை சொல்ல முடியாத விந்தைகளாகும். விந்தைகள் என்றால் ஆச்சரியங்கள் ஆகும். இங்கு வீசும் தென்றலில் தேன் மணம் கமழும், சுவைமிகு கனிகளும் பொன் போன்ற தானிய கதிர்களும் விளையும். தமிழ்நாட்டின் நன்செய் நிலவளம் பலவாகும். பகைவரை வென்றதை பாடுவது பரணி இலக்கியம். இசைப்பாடலான பரிபாடலும் கலம்பக நூல்களும் எட்டுத்தொகையும் வான்புகழ் கொண்ட திருக்குறளும் அகம் புறம் ஆகியவற்றை மெய்ப்பொருளாக கொண்டு பாடப்பட்ட சங்க இலக்கியங்களும் என்பன தமிழ் இலக்கிய வகைகள் ஆகும். இவை ஒன்றல்ல இரண்டல்ல பலவாகும். அடுத்து நாம் கடையேழு வள்ளல்களை பற்றி கூறியுள்ள பாடலின் பொருளை அறியலாம். முல்லைக்கு தேர் தந்து மழை மேகத்தை விட புகழ் பெற்றான் வள்ளல் வேள் பாரி. புலவரின் சொல்லுக்காக தன் தலையையே தரத் துணிந்தான் குமண வள்ளல். தனது சகோதரனுக்காக தனது தலையையே தர துணிந்த வள்ளல் குமணனாகும். இவர்கள் போல் புகழ் பெற்று வாழ்ந்த வள்ளல்களின் வரலாறு ஒன்றிரண்டல்ல, மிக பலவாகும். இப்பாடலை எழுதியவர் உடுமலை நாராயண கவி. இவரை பகுத்தறிவு கவிராயர் என்றும் அழைப்பர். இவர் தமிழ் திரைப்பட பாடலாசிரியராகவும் நாடக எழுத்தாள எழுத்தாளராகவும் புகழ் பெற்றவர். தமது பாடல்கள் மூலம் பகுத்தறிவு கருத்துக்களை பரப்பியவர். நாட்டுப்புற இசையின் எளிமையை கையாண்டு கவிதைகள் எழுதியவர். இவரது பாடலே இங்கு நமக்கு பாடமாக தரப்பட்டுள்ளது.